வணக்கம். அஹ் இன்னைக்கு இனியவையில் நம்ம அன்றாடம் உண்ணும் உணவுலேருந்து இயற்கையாகவே நம் உடலில் இன்சுலினை எப்படி சுரக்க வைக்கிறதுன்றதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல இன்சுலின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம். அப்புறம் யாருக்கெல்லாம் இன்சுலின் குறைவாக இருக்கும் அப்படின்றத பற்றி முதல்ல தெரிஞ்சுப்போம். நம்ம உடம்புல கணையம், அதாவது பேன்க்ரியாஸ், ரெண்டு விதமான ஹார்மோன்களை வந்து சுரக்க வைக்குது. ஒன்று இன்சுலின், ரெண்டாவது குளுக்கோஸ். இது ரெண்டுமே வந்து உடம்புக்கு அத்தியாவசியமான ஒரு அஹ், சுரப்பிகள்னு சொல்லலாம். அஹ், நம்மளுடைய தவறான வாழ்க்கை முறையாலையும் தவறான உணவு முறையாலையும் நம்ம உடம்புல உருவாகிற அதீத அளவுக்கு அதிகமான குளுக்கோஸ் வந்து இந்த இன்சுலினுடைய செயலாற்றலை தடுத்து அதை வந்து உட்கொள்ளுது. உட்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, உடம்புல வந்து அஹ், இன்சுலினுடைய தட்டுப்பாடு.